ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் இன்றைக்கு ரமலான் நினைவூட்டல் இரண்டாவது திக்கர், லைஃப் சேஞ்சிங் திக்கர் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒற்றை வார்த்தை, குடும்பத்தின் தலை எழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் எல்லோருக்கும் நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய விதமான தேவைகள் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு ஒரு தேவை தான் அப்படின்னு சொல்லவே முடியாது. நிறைய தேவைகளை அல்லாஹு தாலா கொடுத்துக்கிட்டே இருக்கான். ரொம்ப ரொம்ப நெருக்கடியான வாழ்க்கையில தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இன்னும் நாம் எல்லோருக்கும் நிறைய கவலைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய ஏக்கங்கள் இருக்குது. இது எனக்கு நடந்திடாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் தான் ஒவ்வொருத்தருமே நாம் ஓதிக்கிட்டு இருக்கோம். எனக்கு இது கண்டிப்பாக வேணும், அதை நான் அடைந்து கொண்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நாம் எல்லோருமே ஓதிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒவ்வொரு நாளும் நாம் அதை எதிர்பார்க்குறோம். நாளைய பொழுது எனக்கு சிறப்பாக இருந்துடாதா, மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருந்திடாதா அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளையும் நாம் முடிக்கிறோம், ஒவ்வொரு நாளையும் நாம் தொடங்குறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்மளோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வார்த்தை கிடைச்சிச்சு அப்படின்னா அது எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நாளும் நம்மளோட தேவைகளுக்காக, நம்மளோட ஏக்கங்களுக்காக, தவிப்பிற்காக எவ்வளோ வேலைகளை பார்க்குறோம். எதிலுமே நமக்கு நிம்மதிகள் கிடையாது. சிலருக்கு அது கிடைக்கும், சிலருக்கு அது ஒரு பெரிய ஒரு விஷயமாக இருக்கும், பெரிய கனவாக இருக்கும், பெரிய லட்சியமாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன், அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிட்டு எந்த நாளையும் எல்லா காலத்திலையும் சொல்லிக்கிட்டே இருங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட ஒவ்வொரு தேவைகளையும் அல்லாஹு தாலா தேடி பிடித்து நிறைவேற்றுவான். இது ஒவ்வொருடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய திக்கர் அப்படின்னு சொல்லப்படுது. லைஃப் சேஞ்சிங் வஜீஃபா இது தான். இதை மட்டும் கெட்டியாக பிடிச்சா போதும், நாம் அடையக்கூடிய உயரத்தை நாம் அடையலாம். நம்ம எந்த விதமான வாழ்க்கையிலிருந்து எந்த விதமான வாழ்க்கைக்கு போகணுமோ அதை கண்டிப்பாக நாம் அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லா நாளையும் ஓதுற மாதிரி ரொம்ப எளிமையான வார்த்தையாக இருக்கணும். யார்கிட்டயும் நம்மளோட தேவைகளுக்காக போய் கையேந்த கூடாது. அப்படி ரொம்ப எளிமையான மாதவிடாய் காலத்தில் கூட ஓதக்கூடிய அளவிற்கான ஒரு குட்டி திக்கர் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற திக்கர். என்கிட்ட நிறைய சகோதரிகள் கேட்குறது என்ன அப்படின்னா, பீரியட்ஸ்லேயும் ஓதக்கூடிய பவர்ஃபுல்லான அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு. இந்த அமல் எல்லோருக்குமே பொருத்தமானது. எல்லா நேரத்திலையும் ஓதுங்க, எல்லா நாள்லேயுமே ஓதுங்க.
ஒழு செய்யணும் அப்படிங்கிற எந்த விதமான அவசியமுமே கிடையாது. இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்மளோட ஏக்கங்களை யாருமே இல்லை. தனிமையில் கூட நம்ம சொல்லுவோம், இதெல்லாம் எனக்கு எப்போ தான் நடக்குமோ, எனக்கு வாழ்க்கையில் என்னைக்கு தான் மாறுதல் வருமோ அப்படின்னு நமக்கு நாமே தனிமையில் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அதற்கு பதிலாக நம்மளோட புலம்பலை இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முன்வைங்க. உங்களோட தேவைகளை இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முன்வைங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா உங்களோட அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றுவான். அது மட்டும் இல்லை, இந்த திக்ரை நீங்கள் ஓத ஓத செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தா குவிப்பான். உங்களுக்கு தேவையான ரிசுக்கை உங்களை தேடி பிடித்து கொண்டு வருவான். அது மட்டும் இல்லை, உங்களோட ஒவ்வொரு தேவையும் அல்லாஹ் தேடி பிடித்து நிறைவேற்றுவான். இந்த ஒரு திக்ரில் நாம் எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ரெண்டு பலன் நமக்கு கிடைக்கும். முதலாவது, நம்மளோட ஆசைகள் விருப்பங்கள் நமக்கு கபலாகும், தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றும். இரண்டாவது, செல்வத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் தருவான். செல்வம் என்கிட்ட குறைவாக இருக்கு அப்படின்னு இந்த திக்ரை ஓதுறவங்க யாருமே சொல்ல முடியாது. இது அப்படிப்பட்ட வாழ்க்கையை மாற்றக்கூடிய, நம்மளோட ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய வார்த்தை. இப்போ அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுதான் யா கனியுன் யா முக்னி கனினி பி ஃபலிலிக அம்மன் ஷிவாக். தேவைகளற்றவனே, செல்வ செமிப்பான கூடியவனே, பிறரிடம் தேவையற்றவனாக மாற்றி உன்னுடைய சிறந்ததை கொண்டு உன்னுடைய அருளை கொண்டு என்னுடைய தேவைகளை நிறைவேற்று. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தையை நீங்கள் ஃபஜர்லேயோ அல்லது இஷாவிலேயோ 11 முறை 33 தடையோ அல்லது 100 முறையோ எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுதோ மனதில் உணர்ந்து இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து உங்களோட தேவைகளை மனசில் வச்சுட்டு அதை முன்வைத்து இதை ஓதி பாருங்க. சுப்ஹானல்லாஹ், உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் கட்டாயம் மாறுதல்களை ஏற்படுத்துவான். இந்த வார்த்தை உங்களோட விதியையே மாற்றக்கூடிய வார்த்தை, லைஃப் சேஞ்சிங் திக்கர் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த அழகான குட்டி திக்கர் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதுங்க, எல்லா நாளையும் ஓதுங்க. பீரியட்ஸ்லேயும் தாராளமாக ஓதலாம். முடிஞ்ச அளவு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லோருக்கும் போய் சேரட்டும். மேலும் உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.